ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.
நம்ம வியாதி.
குடிக்கிற தண்ணியில கரெக்ட் பண்ணிட்டாவே நீ நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு ஒரே அருமருந்து தண்ணீர் தான். நம்ம குடிக்கிற தண்ணீர் தான். எல்லா சத்துமே எனக்கு எத்தனை சத்து இருக்கோ அத்தனை சத்து நீர் மூலியமா தான் வருது. போயிட்டே அதை வந்து எனக்கு கேள்வி கேட்கற, கமாண்ட் பண்றது, அது பண்றது பண்றதெல்லாம் இங்கெல்லாம் நான் நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆனந்த ரூபம் ஓம் சரஹண பவ ரண பவ சரஹண பவ ச பவ சரஹண பவ சரஹண ஓம் சண்முகா கார்த்திகேய கடமூர காந்தி சூர சுந்தர சுப்பிரமணிய மயிலோகன பாவம். ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஐஸ்வர்யம் பாவா சர்வபூத பிசாசுல அஞ்சுமணி ஆசாரமா நிக்க சிவா ஆ ஓம் சிவாம். ஓம் சரஹணவ ஓம் சரஹணவ ஓம் சரஹண எல்லா மலை. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.
வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி.
பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நானும் வர முடியாமல் போயிடுச்சு கொஞ்சம்.
சரிங்க, நல்லது.
அது சாமி இப்போ கண்டிப்பாக சாமி, அது உண்மைதான்.
நான் எப்போ இறைவன் எப்போ அழைப்பு கொடுக்க போகிறோம் அப்போ நிச்சயமாக வரணும்.
நம்மளே வந்து வரணும்னு நினச்சா கூட அதுக்கு அவரோட ஆசீர்வாதம் இல்லாமல் இந்த இடத்துல வர முடியாததுக்கு நான் நிறைய நிறைய டைம் ட்ரை பண்ணேன்.
முடியாது, வர முடியாது. ஆமாம் சாமி,
பட் ஆனால் வர முடியல. அதுக்கப்புறம் கடவுள் தான் இன்றைக்கி என்னவோ திடீர்னு வர சொல்லிட்டாரு.
நல்லா சாமி. அதாவது அவர் தன் குழந்தைய எப்போ கூப்பிடுவாரோ கூப்பிடுவாரு, யாரும் சொல்லி நம்ம இது இல்லையா, அதுதான் சாமி.
ம் லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டோம். நல்லா மக்கள் வந்து பார்த்தோன்னா நிறையா ரெஸ்பான்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க.
சரிங்க சாமி,
சொன்னீங்க நிறைய பேர் ஃபோன் கால்ஸ் வந்திருக்கு, நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட பேசியிருக்கேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
சரிங்க சாமி, சரிங்க சாமி. உண்மைதான்.
எப்படி சாமி இருந்தது?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, நல்லா தான் போயிட்டுருக்கு. மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, பக்தர்கள்
நல்லா போயிட்டுங்க. சரிம்மா, நம்ம எதாவது இப்போ அவங்களுக்கு நம்ம எதாவது ஒன்று செய்யணும் இல்லைங்களா?
நிச்சயமா.
இப்போ அவங்க எதிர்பார்க்குறாங்க இல்லையா, நம்ம ஏதாவது ஒன்று செய்வோம்னு சொல்லி. நம்ம இன்னைக்கு ஏதாவது ஒரு நம்ம இதை பற்றி பேசுவோம் சாமி.
ஆமாம் சாமி,
நீங்கள் சொல்லுங்கள், வைத்தியத்தை பற்றி பேசலாமா சாமி?
கேளுங்க சாமி, ஏதாவது கேளுங்க, நான் சொல்கிறேன்.
இப்போ இந்த பிபி சுகர்ன்றாங்களா, இதெல்லாம் மெடிசன் நிறைய பேர் நிறைய நம்ம யூடியூப்ல பார்க்குறோம். இதை பற்றி நிறையா விஷயங்கள் போட்டுட்டு தான் இருக்காங்க.
ஆமாம் சாமி,
இருந்தாலும் நம்ம ஒன்றும் புதுசாக சொல்ல போகிறதுன்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பாங்க. மக்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, இவங்க என்ன புதுசாக சொல்லிட போகிறாங்க, அது கண்டிப்பாக கேட்பாங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக, நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
எல்லாமே சொல்கிறது தான் சொல்ல போகிறாங்க அப்படின்னு போகிறாங்க.
ஆமாம் சாமி,
பட் அதுலேருந்து நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு ஒருத்தருக்கு ஒரு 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 இது இருக்கு இல்லைங்களா? ஒரு ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. சித்தர்கள் ஒரு ஒரு இப்போ பதினெட்டு சித்தர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒருத்தருக்கு சொல்லியிருப்பாங்க.
நிச்சயமா சாமி, நிச்சயமா சாமி.
சரி, உங்களோட அதனோட கருத்து என்ன சாமி? இப்போ நம்மளோட
அப்படி எங்களுடைய கருத்துன்னா, எங்கள் குரு அகத்திய மாமுனிவர் எங்களுக்கு சொன்ன விதத்தை வந்து இப்போ மக்கள் சொல்லணும்னா, பிபி சுகர் எதனால் வருது அப்படின்ற இப்போ கேள்வி தான் இங்கே கேட்குறீங்க. பிபி சுகரை வந்து இந்த உணவுனால தான் எல்லாமே வருது சாமி. உணவு நம்ம சாப்பிட்ற உணவே உணவே மருந்துன்ற காலம் போய் இப்போ உணவே விஷம் என்ற காலம் வந்தாச்சு.
ம் ம்
ஏன்னு கேட்டால் நம்ம சாப்பிட்ற உணவுகள் எல்லாமே ரசாயன பொருட்களை சாப்பிட்றதுனால உடல் உடல் வந்து பிளட்டு ரத்தம் கெட்டு போகுது.
ம்
ரத்தம் கெட்டதுனால எல்லா நோய்களும் வந்து வர தொடங்குது. காரணம் என்னன்னா, மனிதன் படிக்கும் படிச்சது வந்து பூமி, ஆகாயம், நீர், நெருப்பு, காற்று ஐந்து புலனால உருவாக்கப்பட்டது மனிதனோட உடல். அதை வந்து இந்த உணவு நம்ம உணவு சாப்பிட்ற முறை சரியில்லாத காரணனால தான் நம்ம வந்து உடம்புல வந்து ரத்தம் கெடுது. ரத்தம் கெட்டால் எல்லா நோய்களும் வர வர தொடங்கிடும் சாமி.
அப்ப எதனால ரத்தம் கெடுதுன்னா, நாம் இப்போ அந்த காலத்துல இயற்கையாக சாப்பிட்டாங்க, எதுவுமே ரசாயன பொருட்கள் இல்லாத சாப்பிட்டாங்க. இப்போ வந்து ரசாயன பொருளை சேர்த்தா சாப்பிடுவாங்க சூழல் வந்தாச்சு, நிலைமை வந்தாச்சு, சூழல் வந்தாச்சு, கொண்டு கொண்டு வந்துட்டாங்க.
நமக்கு அந்த நிலைமை வந்துடுச்சு சாமி. நம்ம நடந்த நிலைமை கொண்டாந்துட்டாங்க, வந்தாச்சு இல்லை, அது கொண்டாந்துட்டாங்க. ம்
இதெல்லாம் என்ன பண்றாங்க, எல்லாமே வந்து உணவு நாக்கு சொரணி ருசியா இருக்கணுன்றதுக்காக மக்கள் வந்து ஏங்கி எல்லாம் அந்த நிலையை போயிட்டாங்க. அதனால வந்து எல்லா ரசாயன பொருளும் மனுஷனோட உடம்புல நுழைய ஆரம்பிச்சிருச்சு உணவு மூலியமா. அப்ப என்ன ஆகுது, அந்த ரசாயன பொருள் உடம்புக்குள்ள வரும்போது உடல் வந்து வெப்பமாகுது. வெப்பமாகி என்ன பண்ணுது, பிளட், அதாவது உடம்பு சூடாகுது. உடம்பு சூடாகும் போது ரத்தம் சூடாகுது. ரத்தம் சூடாகும் போது என்ன ஆகுது, ரத்தம் கெடுது. ரத்தம் கெடும் போது தான் அப்பதான் வந்து இறைவன் படைத்தது ஒரு மனிதனுடைய உடலுக்கு நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்கள் ஒரு இயற்கையாகவே இறைவன் படைத்த நோய்கள் இருக்கு. அப்ப இந்த ரத்தம் கெட்டால் தூங்கி இருக்கிற நோய் தட்டி எழுப்பி விடுது.
ம் எப்படி சாமி இந்த நம்ம சாப்பிட்றதுனால ரத்தம் வந்து கெடுது.
என்ன புரிஞ்சுங்க? ஆமா, அதே சாப்பிட்ற ரசாயன பொருள் நம்ம உடம்புக்குள்ள போறதுனால அந்த தூங்கி இருக்கிற நோய்கள் எல்லாமே உடம்பு ஹீட் ஆகி ஹீட்னால ரத்தம் கெட்டுச்சுன்னா நோய்கள் அதே உருவாகுது. இதனாலதான் வந்து எல்லா நோய்களும் பிபி, சுகர், கேன்சர் எல்லாமே எல்லா நோய்களும் உபாதைகளும் வருது.
ம்
இப்போ ம பெண்களுக்கும் நம்ம ஆண்களுக்கும் யாருக்கு வேணாலும் கருவளையம் வரும், முகப்பருவு வரும்.
ம்
எதனால? பாடி ஹீட் ஆகிறதுனால தான் எல்லா நோய்களும் அதுலேருந்து உருவாகிறது தான். அதுலேருந்து நம்ம இப்போ வந்து விடுபட்டு தப்பிச்சு வரணும்னா இப்போ எவ்வளவோ மருத்துவம் இருக்கு, மான இது இருக்கு, மக்கள் வந்து மெடிசின் இருக்கு, ஏதோ பண்றாங்க. ஆனா முழு தீர்வு அது கொடுக்க யாரால முடியல.
சரி, எனக்கு இன்னொரு இது, இப்போ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வயிற்றுட்டு போனீங்கன்னா ஒரு வயிற்று வலின்னா அதுக்கு அந்த வயிற்றுல இல்லை அதுக்கான விஷயங்கள் பார்த்து பர்ஃபெக்டாக கொடுப்பாங்க, சீக்கிரம் குணமாயிடும்.
கேளுங்க சார். கண்டிப்பாக சார்,
இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் போனாக்க நீங்கள் வயிறு வலின்னு போனாக்கா அதுக்குள்ளே போய் தலைவலியை செக் பண்ணிட்டு வாங்க, நீங்கள் போய் அதை ஸ்கேன் பண்ணுங்க, இதை ஸ்கேன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நாலு விதமாக அனுப்பிச்சு ரொம்ப பில் அதிகமாக போட்டுடுறாங்க.
கண்டிப்பாக. ம் சார், அது வியாபாரம் ஆக்கிட்டாங்க.
ஒரு இருக்கிறவங்க வந்து கொடுத்துட்றாங்க சாமி, இல்லாதவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றது.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
ம்
அது வந்து இன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலை அது வேற வியாபாரம் ஆக்கிட்டாங்க. எல்லாமே எல்லாம் வியாபாரம் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு, பிசினஸ் ஆயிடுச்சு எல்லாமே.
ம்
அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஒரே தீர்வுன்னா எல்லா நோய்களுக்குமே நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்கள் இருக்கு. இந்த நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்கள் ஒரே அருமருந்து.
ம்
என் குருநாதர் ஆகிய அகத்திய மாமுனிவர் எங்களுக்கு சொன்னாரு.
ம்
நான் இந்த உலக மக்களை சொல்லணும், அந்த நேரம் வந்து வந்திருக்கு, சொல்றேன்.
ம்
அவங்க பயன்படுத்துறதும் அவங்க பயன்படுத்துறதும் அவங்களுடைய விருப்பம்.
சரிங்க,
இப்போ நாம ஒரு வீடியோ போடுறோங்க, வீடியோ போட்டு அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி அதை ஒரு காசு வச்சு நமக்கு வாழணுன்றதுக்கெல்லாம் கிடையாது.
கண்டிப்பாக சார். நம்ம அந்த நோக்கத்தில் பண்ணலையே சார்.
அந்த நோக்கத்தில் நம்மளுக்கு கிடையாது, தேவை இல்லை.
அந்த நோக்கம் பண்ண மாதிரி இருந்தால் அதுக்கு தேவையில்லை நம்மளுக்கு.
என் குருநாதர் கொடுத்தாரு, மக்கள் சந்தோஷம் இருக்கணுக்காக இந்த வீடியோ நான் கொடுக்குறேன்.
நம்ம மக்களுக்கு என்ன பண்றோன்றது தான் நம்மளுக்கு.
இப்போ நாங்கள் இந்த வீடியோ நான் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேங்க. ஆனால் உங்க மாதிரி ஒரு பக்தர்கள் வந்து கேட்கும்போது மக்களை பய பயனளிக்கட்டுமேன்றதுக்காக
அப்ப நீங்களும் அதை சொல்லலைன்னா, இப்ப நீங்க சொல்றீங்களே பார்த்தா மருத்துவர்கள் வந்து இந்த பேமெண்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அப்ப நீங்களும் அதை சொல்லலைன்னா அப்ப அவங்களோட அவங்களோட ராஜ்யம் தான் அதிகமாகும்.
கண்டிப்பாக சார், ம் கண்டிப்பாக,
இப்ப இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, சொத்தை வித்து அதை வித்து எல்லாமே.
நிச்சயமா,
இப்போ நான் இப்போ ஒரு லாஸ்டா ஒரு குழந்தைய பார்த்தேன், உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிற நகை எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு எதுவுமே இல்லை சார், எல்லாத்தையுமே அடமானம் வச்சுட்டு வித்து வித்துட்டு வீட்டுல இருக்கிற டிவி கூட கொண்டு போய் வித்துட்டாங்க சார்.
சரி சார், நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா, இது உண்மை. அது
வித்துட்டு கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க, அது பத்திரம் இன்னொரு இடத்துல வாங்குறாங்க, இன்னைக்கு வாங்கி கொடுத்துட்றாங்க, நாளைக்கு அது கடன் அடிக்கிறதுக்கு அவங்க திரும்பவும் ஒரு போராட்டம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா நிச்சயமா சாமி, வாழ்க்கையே போராட்டம் தான் ஓடிட்டு இருக்கு.
அது ஒரு பிரச்சனையா இருக்கு இல்லையா? இப்போ நீங்களும் அதை சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் அட்லீஸ்ட் நம்ம கேட்குறவங்க கேட்கணும் சார்.
கண்டிப்பா
நான் எல்லாரையும் நான் வந்து கேட்கணும் அதை செய்யணும்லாம் இல்லை, ஏதோ ஒரு சில பேர் அதுக்கு விருப்பப்பட்டவங்க பார்த்தாங்கன்னா ஒரு சந்தோஷம் தானே.
கண்டிப்பா வேண்டாம். விருப்ப விருப்பப்பட்டவங்க பார்க்கட்டும்.
அதுக்காக தான் நான் மறுபடியும் மறுபடியும் நான் உங்ககிட்ட வந்து கேட்குறேன்.
நான் பார்த்து நம்மளை வீடியோ பார்த்து லைக்
நீங்க நீங்க எனக்கு புரியுது, நீங்க வீடியோல எனக்கு இது தரமாட்டேன்றீங்க. நான் இருந்தாலும் ஏன் கேட்குறேன்னா நம்மளால முடிஞ்சதை ஒன்று செய்வோம் அப்படின்னால தான் நான் வரேன் சார்.
சரி சாமி, அதே அது யார் யாருக்கு போய் சேரணுமோ சேரட்டும்.
ம் சரிங்க சார்.
விருப்பப்பட்டவங்க பார்க்கட்டும், பார்க்காம போட்டுட்டான். நம்மளுக்கு அதை பற்றி நமக்கு அவசியம் இல்லை. நான் கொடுக்கணும், இந்த உலக மக்களை கொடுக்கணும்னு நினைக்கிறேன், கொடுக்கலாம். அது விருப்பப்பட்டவங்க போய் சேரட்டும், சரிங்களா? அப்போ இப்போ இதுக்கெல்லாம் தீர்வு ஒரே ஒரு சாமி, நாம் சாப்பிட்ற சாப்பாடு, நாம தினந்தோறும் அருந்தும் தண்ணீர், தண்ணீரால தான் நான் மருந்து தரப்போகிறோம்.
ம்
இதுக்கு வந்து லட்ச ரூபா செலவாக போகல, ஆயிரம் வரல, நூறு வரல, ஐம்பது வரல.
ம்
நம்ம வீட்டில் இருக்க தண்ணீரை எடுத்து நம்ம மருந்தாக பயன்படுத்துறோங்க. என் குருநாதர் எங்களுக்கு கொடுத்தாரு, அதை நாங்கள் பயன்படுத்துறோங்க. அது இப்போ மக்களுக்கு பயன்படுத்துறதுக்காக நான் வெளி சொல்கிறேன். அதாவது சுத்தமான போரில் எடுக்கிற தண்ணி தண்ணீர் இல்லை கிணற்றுல எடுக்கிற தண்ணீர், இது தண்ணீர்
இப்போ எங்கே சாமி போரில் இருக்கிற தண்ணி கிணத்துல இருக்கிற தண்ணி யார் சாமி எடுக்கிறாங்க? இப்போ என்ன பண்ணுறாங்க உங்களுக்கே தெரியும், மினரல் வாட்டர் எதுக்கு எடுத்தாலும் இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா அவ்வளோ லாங்கிலேருந்து வரோம், வாங்கினா என்ன பண்ணுறோம், மினரல் வாட்டர் ரெண்டு லிட்டர் வாங்கி உள்ள வச்சுக்கிறோம்.
எடுக்கிற சாமி ஏ கண்டிப்பா
அந்த வண்டிக்குள்ளே வச்சு அது ஒரு ஹீட் ஆகுது, உங்களுக்கே தெரியும்.
கண்டி கண்டிப்பா
இப்போ எடுத்து குடிக்கிறோம், ஒரு மாதிரி ஸ்மெல்லு, வேறு வழியில் திருப்பி அதை எடுத்து குடிக்கிறோம் அந்த மாதிரி.
கண்டிப்பா அது ரசாயன பொருள் மிக்ஸ் ஆகுது இல்லையா சாமி?
ஆமாங்க சார்.
அதனால தான் வந்து சில அந்த ஜவு தேய்மானம், எலும்பு தேய்மானம், இதை வந்து இன்னைக்கு டேஸ்ட்ன்ற ஒரு பொருள் உருவாயிடுச்சு இல்லையா? அதுதான் மக்கள் நோக்கி போறாங்க. இப்போ எல்லாமே எனக்கு அதுதான் வேணும்னு சாப்பிடும்போது அவங்களுக்கு கம்பெனிக்காரன் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால வந்து எல்லாம் அதனால ரசாயன பொருள் எல்லா நோயில் உற்பத்தி ஆகுது. விருப்பப்பட்டவங்க செய்யிட்டு சமயம் சொல்லலாம், நம்ம நம்மளுடைய கடமை.
சரிங்க சார்.
அவங்க அவங்க யாரும் எதுவும் செஞ்சு போட நமக்கு தேவையில்லை, விருப்பப்பட்டவங்க செய்யட்டும். இந்த வீட்டில் இருக்கிற தண்ணி, போர் தண்ணி இல்லை கிணத்துல இருக்கிற தண்ணி எடுத்து இரவில் ஒரு லிட்டர் தண்ணி முந்நூறு மில்லி சொல்ற அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு ஒரு தட்டை போட்டு மூடிடணும்.
ம்
மூடிட்டு காலையில் எழுந்து பல் க கழுவிட்டு அந்த பாத்திரத்தை திறந்து பார்த்தா எல்லா சத்துக்களும் உள்ள தண்ணி கீழே வந்து இறங்கி கிடக்கும்.
சரிங்க சார்.
பார்க்கட்டும், இப்போ நம்ம சும்மா சும்மா ஒரு ஆதாரம் சொல்ல முடியாது இல்லையா? காலையில ஆமா, அதுதான் எல்லா சத்துக்களும் எல்லா சத்துக்களும் வந்து அந்த தண்ணி மூலியமா தான் எல்லாமே செய்ய வருது.
ஆமாம், ஒரு உப்பு படிஞ்ச மாதிரி அப்படி மேலே இருக்கும். ஆ ஆ
எல்லா இரும்பு சத்து எல்லா சத்துமே எனக்கு எத்தனை சத்து இருக்கோ அத்தனை சத்து நீர் மூலியமா தான் வருது.
ம்
அந்த அத்தனை சத்துக்களும் என்ன ஆகும், கொதிச்சு கீழே வந்து ஒரு வெள்ளையா வந்து கீழே தேங்கி நிற்கும்.
ம்
அப்ப என்ன ஆகுது, தண்ணி சுத்திகரிச்சிட்டுங்க, தண்ணீரை சுத்திகரிச்சிட்டுங்க.
ம் ம்
அப்ப நம்ம பல் கழுவிட்டு வெறும் வயிற்றுல ஒரு லிட்டர் குடிக்கணும்.
ம் இல்லை சாமி, இப்போ அந்த சத்தெல்லாம் கீழே இறங்கிடுச்சுன்றீங்களா? இல்லை தண்ணியில்?
அந்த தண்ணியில கீழே இறங்கிடும், தண்ணி ஃபில்டர் பண்ணிக்கணும்.
ஓ, அந்த சத் அந்த தேவையில்லாதெல்லாம் அந்த சக்தி வந்து
தேவை அந்த என்ன சத்து இருக்கோ அனைத்து கீழே தேங்கி கிடக்கும், அதை விட்டுறணும். தண்ணி அழகாக வடிகட்டி எடுத்துக்கணும், மேலோட வடிகட்டி தண்ணி எடுத்துக்கணும்.
ஆ சரிங்க சாமி.
தண்ணீரை எடுத்துட்டு நம்ம பல் கழுவிட்டு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு லிட்டர் குடிக்கணும். இந்த மாதிரி பதினெட்டு நாளோ இல்லை இருபத்தி எட்டு நாளோ பரம் எப்போ வேணாலும் குடிக்கலாம், தப்பு இல்லை.
ம்
தண்ணீர் குடிக்கிறது எந்த விதமான பாட்டும் கிடையாது.
சரிங்க சாமி.
ஆனால் இப்படிதான் முறை. தண்ணீர் ஃபர்ஸ்ட் தண்ணீரை சுத்திகரிச்சுட்டு நாம உடம்புக்குள்ள இறக்குனா தான், நான் சொல்ற மாதிரி இறக்குனா தான் அப்ப என்ன போவோம், நாம இவ்வளவு நாளா சாப்பிட்டுருக்கோம் உடல்ல எல்லா கழிவுகளும் உள்ள இருக்கும்.
ம்
இப்ப பிபி, சுகர், எல்லா உப்பு, அது எல்லா இருக்கு, அனைத்துமே உடம்புக்குள்ள நிறைஞ்சு கிடக்கும்.
ம்.
அப்ப நம்ம இங்க தண்ணீரை வந்து சுத்தி கரைச்சிட்டு அதை ஃபில்டர் பண்ண வெறும் எம்டியா தான் தண்ணி உள்ள விடுறோங்க.
ம்.
போகும்போது எல்லா சக்தியும் இங்கே பாத்திரத்தை தேங்கி வச்சு இல்லைங்களா?
ம். ம்.
அப்ப வந்து வெறும் எம்டியா தண்ணி உள்ள விடும் போது நம்ம இவ்வளவு நாள் சாப்பிட்ட உள்ள தேங்கி இருக்கு பாத்தீங்களா, அதை போய் இழுக்கும்.
ம். அந் இந்த அழுக்கு எல்லாம்.
அது போய் உடம்புக்குள்ள இழுக்கும்.
ஆ.
உடம்புக்குள்ள இருக்கிறது அந்த உப்பு இழுக்கும், சுகர் இழுக்கும், எல்லாமே என்னென்ன கெட்ட சக்தி இருக்கோ அனைத்துமே உறிஞ்சி யூரின் வெளியே வெளியே தள்ளும்.
ம். ம். சரிங்க சார்.
அப்ப தள்ளும் போது என்னப்போ அப்ப ரத்தத்துல இருக்கிற எல்லா கழிவுகளும் சுத்திகரிக்கும். இந்த மாதிரி நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிடலாம், இருபத்தி ஒரு நாள் சாப்பிடலாம், பதினெட்டு நாள் சாப்பிடலாம், இல்ல பர்மனெண்டா கூட சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
இதெல்லாம் இருந்து நம்ம குடிக்கிற தண்ணி தானே, அது எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
அப்ப சாப்பிடும்போது ஒரு பதினெட்டு நாள் இல்லை இருபத்தி நாள் அவங்க சாப்பிட்டு போய் பிபி சுகர்ன்றதை மக்கள் வந்து செக் பண்ணணும்.
ம். ம். ம்.
செக் பண்ணும்போது நார்மலுக்கு வந்துடும்.
ம்.
ஒன்னே ஒன்று, பிபி சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னா, இந்த நோய்களை கண்ட்ரோல் பண்ணணும், இதால் மட்டும்தான் முடியுமே தவிர எத்தனை கோடி மருந்தாலும் கண்ட்ரோல் படுத்த முடியாது.
ம்.
முள்ளே முள்ளால தான் எடுக்கணும். அது போல நாம் ஒரு தாயினுடைய கருவறையில பிறக்கும் போதும் தண்ணீர் குடத்துல தான் பிறப்போம்.
ம். ம்.
நாம் உயிர் நம்ம உடலை விட்டு உயிர் பிரியும் போதும் தண்ணீர் விட்டு தான் உடல் பிரியுது. இந்த உலகம் அழிவும் தண்ணியால தான்.
கண்டிப்பா. ம்.
ஒரு வாகனம் இருக்கு, ஒரு கார் வாங்குறாங்க. காருக்கு மெயின் எரிபொருள் இல்லாத காரு நகராது. நீ கோடி ரூபா நீ கார் போட்டு வாங்கினாலையும் அந்த காருக்கு வந்து எரிபொருள் ஒன்று வேணும். அந்த எரிபொருள் தான் நம்ம தண்ணீர்.
ம்.
நம்ம தண்ணீருக்கு போனால் தான் நம்ம உடல் வந்து வேலை செய்யும்.
ம்.
இந்த மாதிரி நம்ம பண்ணாதான் உடம்பு இருக்கிற அனைத்து கழிவுகளும் எடுக்கும்போது உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், பெண்களுக்கோ ஆண்களுக்கோ எல்லாருக்குமே என்ன ஆகும், இந்த கருவாளி வரும், இந்த முகப்பரு வரும். இதனால வருது உடம்பு ஹீட் ஆகிறதுனால தான் இவ்வளவு பிரச்சனை வருது.
ம்.
ரத்தம் கெடுறதுனால தான் இந்த இவ்வளவு பிரச்சனை, கருவழி வர்றது, முகப்பரு வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது.
ம்.
அப்போ உடம்பு கரெக்டாக செயல்பட வேண்டும் என்றால் உடம்பு ரத்தம் நல்லா சுத்தியாக வேண்டும்.
அப்போ வந்து நம்ம குடிக்கிற தண்ணியில வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கரெக்ட் பண்ணிட்டாவே நம்ம வியாதி.
குடிக்கிற தண்ணியில கரெக்ட் பண்ணிட்டாவே நீ நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு ஒரே அருமருந்து தண்ணீர் தான். நம்ம குடிக்கிற தண்ணீர் தான். உலகம் அழியிறதும் தண்ணீரால தான், நம்மளை வாழ வைக்கிறதும் தண்ணீர் தான்.
ம். ம்.
தண்ணீர் தான் நமக்கு அருமருந்து.
நம்ம இப்போ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா போர் தண்ணி தான். போரில் அடிச்சுட்டு வந்து அப்படியே தான் குடிப்போம். இல்லை ஒரு விளையாடிட்டு என்ன பண்ணுவோம், நேராக நேராக போய் போரில் ஒருத்தர் அடிப்பாங்க, நாங்கள் தண்ணி எடுத்து குடிப்போம்.
கண்டிப்பா
நாங்கள் வந்து அந்த மாதிரி தான் இயற்கை அந்த மாதிரி இருந்தோம், எந்த நோய் நொடி இல்லாமல் இருந்தோம்.
அதுதானே சாமி இயற்கை. ஆமா சாமி,
இப்போ எல்லாமே பாட்டில், இந்த பிளாஸ்டிக் அந்த மாதிரி.
இது இது கௌரவத்துக்காக வந்தது சாமி. கௌரிக்கிறது இதெல்லாம் வந்து இப்போ வந்து வாட்டில் ஒரு விஐபி நான் பெரிய ஆளுன்னு காமிக்கிறதுக்காக இந்த பாட்டில் வாட்டர் இதெல்லாம் வந்து ஒரு கௌரவப்படுத்துறது. நான் பணக்காரனும் நான் கௌரவமா பெரிய ஆளுன்ற காமிக்கிறதுக்கு இதெல்லாம் வந்தது. ஆனா அதை சாப்பிடறதுனால சில நோய்களே வருது, நமக்கு தெரியாது.
ம்.
இதுதான் என் விஷயம் சாமி. அவங்கள வந்து காசு கொடுத்து அவங்களே நோய் தேடிக்கிறாங்க.
ம்.
இதுதான் சாமி இருக்குது. இது போல அவங்க சாப்பிட்டு போய் செக் பண்ணிட்டோம், கரெக்ட்.
ம்.
அப்போ பிபி இருக்காது, சுகர் இருக்க நார்மலுக்கு வந்துடும்.
சரிங்க சார்.
ஒன்று விஷயம்.
இது வீடியோ வந்து நம்ம அதான் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி வந்து நம்ம காசு பணத்துக்காக இல்லை, ஏதோ நம்மளுக்கு குரு கொடுத்தாரு, அதை மக்களுக்கு போய் சேரணும். நீங்க கேட்டதெல்லாம் கொடுக்கணும் எனக்கு. ஏன்னா இது வீடியோ போட்டு கே தேவையில்லாத ஒரு வாரத்தில் ஒரு கேள்வி கேட்பாங்க, நம்ம கேள்வி கேட்கற பதில் சொல்றதுக்காக நாங்கள் உட்காந்துல சாமி.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக
விருப்பப்பட்டா பாரு, இல்லைன்னா விட்டு போயிட்டே இரு. அதை வந்து எனக்கு கேள்வி கேட்கற கமாண்டில் பண்றது அது பண்றது பண்றதெல்லாம் இங்கெல்லாம் நான் நமக்கு தேவையில்லாத விஷயம் இல்லையா? இதானே உண்மை.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
நம்ம பணம் காசுக்கு நம்ம லைக் பண்ணி அந்த கோடி கோடி சமத்து உலகத்தெல்லாம் நம்ம அள்ளி வச்சு வாழ்றதுக்காகலாம் கிடையாது. எங்க குருநாதர் கொடுத்தாரு, மக்கள் போய் சேரட்டும்னு நீங்க கேட்கறதால கொடுத்தேன், அவ்வளவுதான் தவிர இதை வந்து நம்மளை கேள்வி கேட்கறதுக்காக கிடையாது.
சரிங்க சார்.
பயன் பயன்படுத்தி பார்க்கணும். இதை வந்து ஊர்ல அஞ்சாயிரமா பத்தாயிரம் செலவு பண்ணி போய் தேடி போறது. இவங்க வீட்டில் இருக்க மருந்து தண்ணீர் எடுத்து பண்றாங்க, நான் சொல்ற மாதிரி செய்யறாங்க, சாப்பிட்றாங்க, இவ்வளவுதான்.
ஆமாம் சார்.
செக் பண்ண அப்புறம் செஞ்சு பார்க்க அப்புறமே வேணும்னா அந்த இறைவன் நன்றி சொல்லிட்டோம், எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம், அந்த இந்த உலகத்தை கொடுக்கணும்னு நினைச்சாரு பார்த்தா இறைவன், அவன் இறைவன் நன்றி சொல்லிட்டோம் மக்கள்.
சரிங்க சார். சரிங்க.
அப்படி இருக்கு சாமி. அடுத்து.